சரியான மோசமான ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு தண்டனை நடுவுல வச்சு அந்த தண்டனை கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் அப்படியே நடுங்கி போகணும். ஓ, இந்த மாதிரி நடக்கும், நம்ம பார்த்தா பத்தடி தள்ளி போகணுன்ற அந்த மன குழந்தை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அப்படியே செகண்ட் செத்து செத்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இது பெரியவங்க சின்னவங்க இப்படி கணக்கே இல்லை, நிறைய மாசத்துக்கு. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த ஊடகத்துலயும் சரி, செய்தியும் சரி, பேப்பர்லன்னு ரொம்ப ரொம்ப நல்ல தகவலா வந்து காதுல விழுந்துகிட்டே இருக்கு, கண் பார்வைக்கு பட்டுக்கிட்டே இருக்கு. உங்க எல்லாருக்கும் அதே அதே போல உங்க காதுக்கும் உங்க கண்ணுக்கும் வந்திருக்கும் கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு நிலையில பாத்தீங்கன்னா எல்லாரோடைய ஒரு நேரம் செலவாகிறது அப்படின்னா அது கண்டிப்பா ஊடகத்தின் வழியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நல்ல செய்தி என்னன்னா, ஒரு இதயத்தை நொறுங்கக்கூடிய விஷயத்த நல்ல செய்தியாக இந்த ஊடகம் வியூஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தொடர்ந்து பலவித தலைப்புகள்ல பல விதங்கள்ல ஒரு ரொம்ப வந்து ஒரு சின்ன ஒரு ரொம்ப ஒரு பச்சை மண்ணு அதை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி திரும்ப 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 கேவலப்படுத்தி, ஏன்னா வியூஸ் வரும். அவ அந்த அந்த குழந்தையோட போட்டோ மட்டும்தான் போடலை, ஆனா ஊரு அவங்க அம்மா கிட்ட போய் பேட்டி எடுத்து இப்படி எல்லாமே வந்து இந்த ஊடகத்துல வந்துகிட்டே தான் இருக்கு. இது இதயத்தை ரணமாக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் நாம் சிந்திக்கக்கூடியது சில காரியங்கள் இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே வந்து வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கணுங்கிறது ஒரு குழந்தை ஒரு வயசுக்கு மேல வந்த பிறகுதான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வயிற்றுல சுமக்கும் போதே வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு தான் இருக்க வேண்டியதா இருக்கு. பெண் குழந்தையா, ஐயோ அப்படியா அப்படின்னு கேட்கக்கூடிய வேதனை தான் இன்னைக்கு நிலையில நிறைய இருக்கு. இது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நீங்க கரெக்டா போய் அந்த ஊடகத்துல ஒவ்வொரு செய்தியும் பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒண்ணு மாதிரி அப்படியே ஒரு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நான் இந்த ஊடகத்துல நான் சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணு, ஒரு சின்ன குழந்தை, அது ரொம்ப தைரியமா வந்து தன்னோட தாய்கிட்ட சொல்லி, அந்த தாயும் வந்து இந்த மாதிரியெல்லாம் என் குழந்தைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை எந்த அளவுக்கு உடனடியாக அதுக்கான தீர்வு கிடைக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள போகாம திரும்ப திரும்ப அந்த பொண்ணு ஆஸ்பத்திரியில சேர்ந்துருச்சு, அந்த பொண்ணு ஆஸ்பத்திரியில இருந்து வந்துருச்சு, இங்க காயமா அங்க காயமா, அவங்க அம்மா பேட்டி, இப்படி எல்லாத்தையுமே வந்து இந்த சமூகத்துக்குள்ள ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய தன்மை வந்து ரொம்ப ஒரு கண்டிக்கத்தக்கதா இருக்கு. அது ரொம்ப அடுத்து வந்து ஒரு பிரச்சனை வரும்போது, ஓ இப்படிதானே நம்ம நிலைமையும் வரும், அதனால சொல்லக்கூடாதுன்னு மறைவாக போகக்கூடிய பல தப்புகள் வந்து அப்படியே மறைஞ்சு போயிடுது. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது இப்படிதானே நம்மளையும் போடுவாங்க, இப்படிதானே நம்ம குழந்தையும் சொல்லுவாங்கன்னு சொல்லி மறைஞ்சு போன விஷயங்கள் ஒவ்வொருத்தருடைய மனசுக்குள்ளேயும் அப்படியே புழுங்கிட்டு இருக்கிற பல காரியங்கள் இன்னைக்கு வெளியில வராமையே போயிடுச்சு. இன்னைக்கு ஊடகம் எந்த அளவுக்கு சரியோ அந்த அளவுக்கு ரொம்ப தவறாகவும் பயணப்பட்டுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதோட நம்மளும் பயணப்பட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாலு வயது குழந்தை திருவள்ளூர்ல, அந்த குழந்தைக்கு நடந்த ஒரு பட்ட பகல்ல நடந்த அநியாயம், ரொம்ப பட்ட பகல்ல நடந்த அநியாயம். இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? அதுவும் வேற ஒரு அஹ் மாநிலத்துக்கார பையன் வந்து இவ்வளவு தைரியமா ஒரு செயலை செய்யறான் அப்படின்னு சொன்னா அந்த தைரியத்தை யாரு கொடுக்கறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு இந்த குழந்தைக்கு நடந்தது, இப்போ இந்த ஒரு இந்த ஒரு சில தினங்கள்ல அந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு மறுபடியும் அதே ஊர்ல ஒரு பன்னிரெண்டு வயது பெண்ணுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கதா இப்ப ஜஸ்ட் இப்போ வந்து செய்தியில பார்த்தேன் நான். இது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இது பெரியவங்க சின்னவங்க இப்படி கணக்கே இல்லை. நிறைய மாசத்துக்கு ஒண்ணுங்கிறது இன்னைக்கு ஏதோ அவார்டு மாதிரியும் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பெருமை சேர்க்கிற விஷயமாவும் வந்து வந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா. இது ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு அவமானப்படக்கூடிய விஷயம், நெஞ்சே அறுத்து போகக்கூடிய அளவுக்கு வேதனைப்படக்கூடிய விஷயம். இது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குன்னா யாரு காரணம்? இன்னைக்கு கடவுளுக்கு அடுத்தபடியா இன்னைக்கு கடவுளை போய் ஒரு வேண்டிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு அஹ் பத்தி சூடம் மாலை நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போய் தெய்வமேன்னு வணங்குறது போல இன்னைக்கு நமக்கு மேல இருக்கிற அதிகாரங்களை அதிகாரத்தை எதுக்கு வரி கட்டுறோமேன்னு தெரியாம வரி கட்டி மக்கள் வந்து எல்லாரையும் நமக்கு மேல ஒருத்தர் இருக்காங்க அவங்க பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் எதுக்கான வரின்னு கூட தெரியாம கட்டி கட்டி அதுல அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்க பொறுப்பா இருக்காங்க அவங்க பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கையில இன்னைக்கு ஏதோ நைட்டு பன்னெண்டு மணிக்கு பயணப்பட்டா தான் சுதந்திரம்னு சொன்னாங்க. இன்னைக்கு பட்ட பகலையிலே இப்போ பெண் குழந்தைங்க எங்கேயாவது, அதுவும் சின்ன பொண்ணு, நாலாவது படிக்கிற பொண்ணு, இது நாலாவது படிக்கிறது, அதுக்கு முன்னாடி ரெண்டாவது ஒன்னாவது, ஏன் பிறந்த குழந்தை முதற்கொண்டு இதெல்லாம் செய்தி வந்துருச்சு. இந்த மாதிரியான துயரங்கள்லாம் வருது அப்படின்னா யாரு காரணம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு பொறுப்புல நிறைய அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அந்த நம்பிக்கையில தான் தெய்வத்துக்கு அடுத்தபடியா அதிகாரிகளை நம்புறோம். நமக்கு மேல அதிகாரத்துல இவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா எதுவுமே இங்க சரியில்லை. இவ்வளவு மோசமான ஒரு சூழல்ல ஒரு பட்ட பகல்ல தைரியமா ஒரு குழந்தைய அந்த மாதிரி பண்ணும்போது அப்போ அந்த தைரியம் எப்படி கிடைக்குதுன்னா இவங்களா கொடுத்துக்கிறது தான். யாராவது ஒருத்தரை யாராவது ஒருத்தரை கண்டந்துண்டமா ரோட்ல வச்சு கண்டந்துண்டமா ஒரு உயிர் போறதை பத்தி நம்ம நினைக்கிறோம், அதை நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா அந்த குழந்தை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அப்படியே செகண்ட் செத்து செத்து பிழைச்சிருக்கும்ல இல்லையா? அது ஆதாரமா சொல்லிடுச்சு, சிசிடிவில தெரிஞ்சிடுச்சு, எல்லாமே வந்துருச்சு. தண்டிக்கிறதுல என்ன ஒரு கஷ்டமாயிட போகுது? பொதுமக்கள் மத்தியில அவனை விடுங்க, இல்ல பொதுமக்களுக்கு மத்தியில ஊருக்குள்ள தெருவுல ஓட விட்டு சுடுங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. கொடூரமா அந்த ஒருத்தனை வந்து தண்டிச்சா மட்டும்தான் அடுத்து அந்த பயம்ங்கிறது மக்களுக்கு வரும். ஓ, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. இங்க சட்டங்கள் கடுமையாக்கப்படணும்னு காலமெல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருந்து கடந்து போயிடுவோம், அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த விஷயத்த மறந்துடுவோம், நாளைக்கு இன்னொன்னு நடக்கும், அதையும் ரெண்டு நாள் பேசுவோம். ஊடகத்துல வியூஸ் அள்ளிட்டு போயிடுவாங்க, தப்பு தப்பா தலைப்புகளை கொடுத்து அள்ளிட்டு போயிடுவாங்க. அடுத்து இன்னொரு குழந்தைக்கு, அடுத்து இன்னொரு குழந்தைக்கு. இங்க தண்டனைங்கிறது எப்படி கிடைக்கும்? யார் கொடுப்பா? இந்த ஊடகத்துல நீங்க செய்திகளாக இப்படி இந்த மாதிரி என்னோட மனக்குமுறலை உங்ககிட்ட கொட்டுறனே, அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் கொட்டிட்டு இருக்காங்க, அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல மட்டுமே தீர்வு வராது. ஒரு முயற்சி அதிகாரத்துல இருக்கணும். அந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு தண்டனை, ஒரே ஒரு தண்டனை நடு ரோட்ல நடந்தா அடுத்து ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது இன்னும் இருக்கு, மது, போதை. எந்த நேரமும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா நேரமுமே போதை, போதை. தன் நிலை என்னன்னே தெரியாம பயணப்படக்கூடிய தன்மை இன்னைக்கு அதிகமா இருக்கு. அது யார் தட்டி கேட்பா, தடுப்பா? அதிகாரத்துல இருக்கிறவங்க தானே, அதிகாரிகள் தானே. இப்படி நமக்கு மேல ஒருத்தர், அவங்களுக்கு மேல ஒருத்தர், இப்படி ஒவ்வொருத்தரவா வந்து நியமனம் பண்ணி அத்தனை பேருக்கும் மக்கள் உழைச்சு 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 வரிங்கிற பேர்ல கொட்டி கொட்டி நீங்க அதிகாரத்தை பெருசாக்குறீங்க, அதிகாரத்துல இருக்கிற நபர்களை நிறைய கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா கண்டிப்பா இங்க மக்களுக்கு ஒரு நன்மையா அப்படின்னா இல்லவே இல்லை. குற்றம் நிறைய நடந்துகிட்டே தான் இருக்கு, முக்கியமா பெண்களுக்கு. ஒரு ஒரு நிகழ்வாவது, எத்தனை கொடுமை நடந்திருக்கு, ஒரு நிகழ்வாவது மக்கள் அப்படியே திகைச்சு போற அளவுக்கு ஒரு தண்டனை நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? இப்போ ஒரு பையன் போட்டோ தெரியுது, முகம் தெரியுது, ஒரு வாரமா கண்டுபிடிக்க முடியல. சரி, அப்படியே கண்டுபிடிச்சு சிறை சிறையில கொண்டு போய் அடைக்கிறது. யார சிறையில அடைச்சு அவங்களை திருத்தி வெளியில விடணும்னு ஒண்ணு இருக்கு. இவங்களெல்லாம் ரோட்ல விட்டு கொடூரமான தண்டனை கொடுக்கணும். கொடூரமான தண்டனை ஒரு காளியா அதிகாரிகள் அவதாரம் எடுத்தாதான் அடுத்து பிரச்சனைகள் வராது.
ரொம்ப வந்து ஒரு மனசு ரொம்ப காயமா இருக்கு. மாசத்துக்கு ஒண்ணு காதுக்கு வருது, மாசத்துக்கு ஒண்ணு. அந்த பச்சை மண்ணு, அந்த நாலு வயசு பிள்ளை, அது இன்னொரு பிள்ளையை காப்பாத்தி கூட்டிட்டு ஓடி வந்திருக்கு. அது அது தப்பிச்சு வரப்போய் சரியா போச்சு. இல்லைன்னா அது காணா போனமா தானே ஆயிருக்கும். என்ன நடந்ததுன்ற அடையாளமே இல்லாம தானே போயிருக்கும். நீங்க கண்டும் பிடிக்க மாட்டீங்க, யார் என்னன்னு தெரியாது. இன்னைக்கு அடையாளத்தோட என்ன நடந்ததுங்கிறதோட கரெக்டா அது அத்தனையும் சொல்லுது. ஒரு கைரேகை இருந்தா போதும், எவ்வளவோ குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடிய எல்லாருமே இன்னைக்கு அந்த பொண்ணு எல்லாமே சிசிடிவில அப்படியே தெரியுது. பொண்ணு சொல்றதை விட எல்லாமே தெரியுது. அதை கண்டுபிடிங்க, நான் வேணான்னு சொல்ல, இன்னைக்கு இல்ல நாளைக்கு கண்டுபிடிச்சிடுவீங்க. அந்த திறமையெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா கண்டுபிடிச்சா சரியான மோசமான ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு தண்டனையை கொடுத்து பாருங்க. அதிகாரிகள் கடவுளுக்கு மேல வணங்கப்படுவீங்க. அடுத்த ஒரு குற்றம் வரவே வராது. இதோ நான் ஒவ்வொரு முறையும் தவறு நடக்கும் போதெல்லாம் நான் மனசோட அந்த ஒரு கொந்தளிப்பை பகிர்ந்துகிட்டே இருக்கேன். ஏன்னா என்னால அதை அடக்கி வைக்கவே முடியல. கடவுள்கிட்ட ஒரு விஷயத்த ஒப்படைச்சாலும் கடவுள் ஒரு நாள் தண்டனை கொடுக்கும்ங்கிறது நிதர்சனம் உண்மையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு நிலையில உடனடியான ஒரு தண்டனை இந்த கலியுகத்துக்கு கொடுத்தா மட்டும்தான் அடுத்த ஒரு பெண் பாதுகாப்பா இருக்க முடியும். ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம்ங்கிறது வேற எங்கேயுமே இல்லை, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அதிகாரத்துவத்துலதான் இருக்கு. அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கையில இருக்கு. அந்த நம்பிக்கையை தயவு செஞ்சு காப்பாத்த முயற்சி பண்ணுங்க. அதற்கு தூண்டுங்க மக்கள். ஊடகத்துல பார்த்து கடந்து போனவங்க தான் இன்னைக்கு இந்த நாலாவது படிக்கிற அந்த குழந்தையோட வீட்டுல கூட கடந்துதான் வந்திருப்பாங்க. நம்ம பிள்ளைக்கு இப்படி நடந்திருக்கும்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதே நிலைமை நாளைக்கு எல்லாருக்கும், யாருக்கும் ஒருத்தருக்கு வந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஒவ்வொருத்தருக்கும் தண்டனை ரொம்ப மோசமா இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். இதுல எந்த மாற்றமுமே இல்லை. ரொம்ப கொடுமையான தண்டனை கொடுக்கணும். அது எல்லாரோட எல்லா மக்களையும் கூட்டி நடுவுல வச்சு அந்த தண்டனை கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் அப்படியே நடுங்கி போகணும். ஓ, இந்த மாதிரி நடக்கும், நம்ம பார்த்தா பத்தடி தள்ளி போகணுன்ற அந்த மன நடுக்கத்தை கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் எங்க பச்சை பிள்ளைகள்லாம் காப்பாற்றப்படுவாங்க. பச்சை மண்ணு, அதுக்கு என்ன தெரியும்? போதை என்னைக்கு ஒழிக்க போறீங்க? யாரு தான் வந்து ஒழிக்க போறீங்க? இருக்க இருக்க கூடிக்கிட்டே தான் போகுது. எத்தனை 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 விஷயம் இந்த ஊடகம், இந்த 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 ஒரு ரொம்ப வருஷமா நான் இந்த மொபைலோ ஊடகமோ கிட்டையே அண்டவே மாட்டேன். ஆனா இன்னைக்கு இந்த ஊடகம் ஏதோ ஒரு வழியில நம்ம தொடுற மாதிரி இருந்ததுன்னா அதுல ஒரு மோசமான செய்தி காதுக்கு வருது. பேப்பருன்னு ஒரு விஷயத்த நம்ம ஒரு பொது விஷயத்த பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அதுல தப்பான விஷயங்கள் தான் வருது. நிறைய வந்துகிட்டு இருக்கு. இங்க குற்றங்கள் நிறைஞ்சு போயிருக்கு.
சட்டங்கள் ரொம்ப கடுமையானதா மாறினால் ஒழிய இந்த குற்றங்களை எல்லாம் மாத்திக்கவே முடியாது. இது மாறுன்ற நம்பிக்கையும் வந்து மனசுல ரொம்ப குறைஞ்சு போச்சு, ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. தண்டனை வந்து ரொம்ப கொடுமையான தண்டனையா கொடுக்குற வரைக்கும் இந்த குற்றங்கள் தீரவே தீராது. ரொம்பவும் ஒரு மன பாரத்தோட ரொம்ப வந்து இனி அடுத்த ஒரு விஷயம் இந்த மாதிரி நடக்கவே கூடாதுங்கிறத ஒரு வேண்டிக்க தான் முடியும். வேற என்ன பண்ண முடியும்? நன்றி.